8ஆம் வசனம், ஏதேன் தோட்டத்தை உருவாக்குறத பாருங்க. தேவனாய் கர்த்தர் மனுஷனை ஜீவ ஆத்மா ஆக்கிட்டார். இப்போ ஏதேன் தோட்டத்தை உருவாக்குறாரு. உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அங்கே கொண்டு வந்து வைத்தார். தேவனாய் கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலவுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஸ்பெஷலாக மைய பகுதியில் ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணார். இந்த ரெண்டு ஸ்பெஷல், மற்றதெல்லாம் சாதாரணது. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பாருங்க, சகல கனிதரும் விருட்சம்னு போட்டாச்சு. ஆனால் ரெண்டே ரெண்டு மட்டும் ஸ்பெஷலாக சொல்கிறேன். ஒன்று ஜீவ விருட்சம், இன்னொன்று நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம். கையை தட்டி அப்படின்னா என்ன உங்களுக்கே தெரியும். இப்போ உங்களுக்கு விட தெரியும். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம், அந்த பழத்தை சாப்பிட்டோன்னு என்ன வந்துச்சு? இவங்க நன்மை தீமை கண்கள் திறக்கப்பட்டு நன்மை தீமை அறிஞ்சு தேவர்களை போல மாறிட்டாங்க. சரிங்களா? கரெக்ட் தானே? உண்மைதானே? அப்போ நான் கேட்குறேன், ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டுருந்தா என்ன, எப்படி ஆயிருப்பாங்க? இவங்க ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டுருந்தாங்கன்னா ஜீவன் உண்டாயிருக்கும். கையை தட்டி எத்தனை புரியுது? நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை சாப்பிட்டா நன்மை தீமை வந்துடும், அந்த அறிவு வந்துடுது. அவங்க வந்து எப்படி தேவனை போல ஆயிடுறாங்க. சரிங்களா? அப்போ ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டா ஜீவன் உண்டாகி தேவனை போல மாறி இருப்பாங்க. கையை தட்டி. இந்த ஜீவன் தான் நித்திய ஜீவன். கையை தட்டி. இதுக்கு தான் தேவன் அழைச்சார். அதனால தான் இதை சாப்பிடாதன்னு சொன்னார். அவன் சரியா இருந்திருந்தானா அவனை ஆணும் பெண்ணுமா சிருஷ்டித்து அந்த ஐக்கியத்தில் உருவாக்கி அவன் அந்த ஒரு டைம், இது என்னுடைய தியாலஜி சரிங்களா, யார் என்ன சொல்லித்தராது, நான் அப்படி நம்புகிறேன். எப்படி ஆதாம் கிட்ட ஏவாள் கிட்ட பிசாசு வந்து சொன்ன போது இதை சாப்பிடுங்க, இது சாப்பிட்டா ஒன்றும் இல்லைன்னு சொல்லும்போது ஏவாள் ரிஜெக்ட் பண்ணியிருந்தா, அப்பெல்லாம் கிடையாது, தேவன் சொன்னதைத்தான் நாங்கள் கீழ்ப்படிவோம், அப்பாலே இப்போ சாத்தானேன்னு விரட்டியிருந்தா உடனே தேவ தூதர்கள்லாம் கனப்படுத்தி இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை கர்த்தர் கொடுத்துருப்பாரு. ஏன்னா இவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சிட்டாங்க, நீதி செஞ்சிட்டாங்க. யாரு? ஏவாள். ஏவாளும் ஆதாமும். அப்போ பிசாசுடைய சோதனையை ஜெயிச்சிட்டாங்க. ஜெயம் கொள்ளுகிறவன், வசனம் இருக்கு வெளிப்படுத்துகிற விசேஷம், ஜெயம் கொள்ளுகிறவன் என்ன செய்வானா? வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்கு பாருங்க, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் குமாரராக இருப்பார்கள். கையை தட்டி, புரியுதா? அப்போ அன்னைக்கு வந்த சாத்தான இவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா, ஏவாள் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா, தேவன் சொல்லியிருக்கிறார், இல்லைன்னா ஆதாம் சொல்லியிருக்கிறார், என் வீட்டுக்காரர் சொல்லியிருக்கிறார், தேவன் எங்ககிட்ட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லுது இந்த அம்மா. ஆனாலும் அவன் சொல்கிறான், இல்லை அப்படிலாம் கிடையாது, அது பொய், அப்படிலாம் இல்லை, நீங்கள் சாப்பிட்டா நீங்கள் சாக மாட்டீங்க, நீங்கள் சூப்பர் ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்பாலே இப்போ சாத்தானே, தேவன் சொன்னா சொன்னாதான், தேவனுடைய வார்த்தை தான், தேவன் சத்தியபரர், அவர் பொய் சொல்ல மாட்டார், அவர் சொன்னா சொன்னாதான், அதனால நாங்கள் கேட்க மாட்டோம்னு தைரியமாக விரட்டியிருந்தா ஜெயம் கொண்டிருப்பாங்க, பிசாசை ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ ஜெயம் கொள்ளுகிறவன், வெளிப்படுத்தின விசேஷத்தை சொன்ன மாதிரி ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்து கொள்ளுவான். நான் அவன் தேவனாக இருப்பேன், அவன் என் குமாரனாக இருப்பான். கையை தட்டி. அப்போ தேவன் அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை இவங்களுக்கு புசிக்க கொடுத்திருப்பார். எத்தனை பேருக்கு புரியுது? கரங்களை தட்டி. இதுதான் தேவனுடைய நோக்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? இப்படித்தான் நான் தியானிக்கிறேன். இந்த சுவிசேஷத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இதை மட்டும் செஞ்சிருந்தா தேவன் அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுத்திருப்பார். அது எந்த ஜீவ விருட்சம், அது எந்த ஜீவன் அப்படின்னா, நானோ உங்களுக்கு ஜீவன் உண்டாகும், அது பரிபூரணம் அடைய வந்தேன், தேவன் நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? அந்த நித்திய ஜீவனை பெற்றிருப்பான். அப்போ மனுஷன் நித்திய நித்திய காலமாக சாகாம பாவம் செய்யாம பரிசுத்தமா தேவனை போல அந்த சோய ஜீவன் அப்படிம்பாங்க, அந்த தேவனுடைய தெய்வீக ஜீவன், சரிங்களா, தேவரகமான அந்த ஜீவனில் பங்கு பெற்று அதை பெற்று கொண்டுட்டான்னா எப்படி இருப்பான்னா சாகாம தேவனோட கூட. ஏன்னா என்னாச்சு, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை சாப்பிட்டனால சாவு வந்துச்சு. ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டிருந்தான்னா ஜீவன் வந்திருக்கும். அவன் அழகா நல்ல சுகத்தோட பலத்தோட தேவனோட கூட அழகான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து சூப்பராக அந்த பூமி பழுகி பெருகி வேற மாதிரி பேர்ந்திருக்கும். சரிங்களா? ஆனாலும் தேவன் ரொம்ப நல்லவர் இல்லையா? அப்படி போனால் கூட, அவன் அப்படி ஒரு வேளை மிஸ் பண்ணா கூட அவனுக்காக மீட்பரை ஏற்படுத்தியிருந்தார். கையை தட்டி. இது சத்தியம்ங்க, இது 100% சத்தியம். இப்படித்தான் தேவன் இந்த நோக்கத்தோடு தான் மனுஷனை சிருஷ்டித்தார். சரிங்களா?